வணக்கம், வாழ்க வளமுடன். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிற காணொளியின் தலைப்பு வெளிநாட்டு யோகம். அதாவது ஒரு காலகட்டத்தில் கடல் கடந்து செல்வதை தோஷமாக கருதிய நிலையில இன்னைக்கு அது யோகமாக மாறி இருக்கிறது. காரணம் என்னன்னா, குடும்ப சூழ்நிலைகள், பொருளாதார நிலைகள் ஒரு மனிதனை எங்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அங்கு சென்று தன்னுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தி கொள்ளுதல், குடும்ப சூழ்நிலையை மேம்படுத்தி கொள்ளுதல் முதலிய முயற்சிகளில் ஈடுபட வைக்கிது. அப்படி ஒரு முயற்சி தான் வெளிநாடு செல்லுதல் அப்படிங்கிறது. நான் படித்த படிப்புக்கு எனக்கு தகுந்த வேலை இங்கே கிடைக்கல, நான் எதிர்பார்க்கிற வேலை எனக்கு கிடைக்கல, நான் எதிர்பார்க்கிற ஊதியம் சம்பளம் எனக்கு கிடைக்கல, இப்படி பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய மக்கள் நாடக்கூடிய ஒரு விஷயமாக வெளிநாடு செல்லுதல் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குறுகிய காலத்தில் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலையை அடையவும், குடும்பத்தை மேம்படுத்தவும், குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கவும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பினை அனைத்து மனிதர்களும் எதிர்பார்க்கிறார்கள். அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கூட குடும்பத்தை பிரிந்து, குழந்தைகளை பிரிந்து, பெற்றோரை பிரிந்து, தாய்நாட்டை பிரிந்து, நண்பர்களை பிரிந்து வேறொரு நாட்டில் தனிமையில் வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அதையும் பொருட்படுத்தாமல் குடும்பத்திற்காக, தன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக ஒரு மனிதன் அந்த துன்பங்களை எல்லாம் சகித்து கொண்டு வெளிநாடு செல்லும் வாய்ப்பினை எதிர்நோக்கி காத்திருக்கிறான். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வெளிநாடு செல்லுதல் எனப்படக்கூடிய விஷயத்திற்கு மற்ற வாழ்க்கை சிக்கல்களுக்கு வழிகாட்டும் ஒரு கருவியாக திகழக்கூடிய ஜோதிடம் மிக அழகான வழிகாட்டுதலை காட்ட முடியும். அதாவது ALP ஜோதிடத்தில் ஒரு மனிதன் நான் எப்போ வெளிநாடு போக முடியும், எந்த காரணத்திற்காக நான் வெளிநாடு போக முடியும்? கல்வி கற்பதற்காக போக முடியுமா? தொழில் பண்ணுவதற்காக போக முடியுமா? அல்லது வேலை வாய்ப்பிற்காக போக முடியுமா? இல்லை சுற்றுலாவுக்காக தான் போக முடிய சூழ்நிலை அங்கே இருக்கா? அப்படி போனோன்னா என்னால் எவ்வளவு ஆண்டுகள் அங்கே சர்வை பண்ண முடியும்? அங்கேயே குடியுரிமை வாங்கி செட்டில் ஆக முடியுமா? எனக்கு வெளிநாடு செல்லுதல் லாபகரமானதா? இவ்வளவு கேள்விகளுக்கும் மிக தெளிவான துல்லியமான விடைகளை ALP ஜோதிடம் அளிக்கிறது. உங்களுடைய சரியான பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதியை நீங்கள் கொடுத்தா போதும். இந்த கேள்விகள் அனைத்துக்கும் மிக எளிமையாக ALP ஜோதிடர்கள் விடை கொடுப்பார்கள். அதாவது எல்லோருக்கும் வெளிநாடு செல்லும் ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. சில நபர்களுக்கு அந்த விஷயம் அவ்வளவு சாதகமாக ஜாதக ரீதியாக இருக்காது. அப்போ நம்ம ஓப்பனாக சொல்லிடலாம், இதில் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், இதில் நீங்கள் பொருள் விரயம் பண்ண வேணாம், தயவுசெய்து உள்நாட்டிலேயே நீங்கள் வேறு தொழில் வாய்ப்புகளை பாருங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சில பேருக்கு வெளிநாடு செல்வதற்கெல்லாம் யோகம் இருக்கும், ஆனால் அதனால பெரிய நன்மைகள் அவருக்கு வராது அப்படின்னு ஜாதகம் காமிக்கும். அப்போ அவர் வெளிநாடு போனாலும் 5 வருஷம் 6 வருஷம் அங்கே போய் இருந்தாலும் அதனால பெரிய முன்னேற்றம்ங்கிறது இருக்காது. அப்போ அதையும் நம்ம சுட்டி காட்டி, நீங்கள் சுற்றுலாவாக வெளிநாடு போகிறதுனா போங்க, தயவுசெய்து அங்கே போய் வேலை பார்க்குறேன், அங்கே போய் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு உங்களோட டயத்தையும் பொருளையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்தியாவிலேயே நீங்கள் வேறு நல்ல தொழில் பண்ணுங்க அல்லது வேலை வாய்ப்பை நோக்கி போங்க அப்படின்னு நம்ம அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல முடியும். சரி, வெளிநாடு செல்லும் யோகம் இருக்கு, அங்கே போய் அது அவங்களுக்கு லாபகரமாக அமையுங்கிற அமைப்பும் இருக்கு அப்படின்னா அது எல்லா காலகட்டத்திலையும் அமையாது. அப்போ எந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணால் எளிமையாக அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அமையும், எந்த காலகட்டத்தில் அவங்க முயற்சி பண்ணி போனாங்கன்னா தொடர்ச்சியாக குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டுகள், 6 ஆண்டுகள், 7 ஆண்டுகள்னு நீண்ட காலம் அங்கே இருக்க முடியும். அதுக்கு அவங்க கிரக நிலைகளும் ஜாதக அமைப்பும் ஒத்துழைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஒரு தெளிவான ஆலோசனையை ஒரு ALP ஜோதிடராக கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெளிநாடு போய் நான் வேலை செய்கிறேன், இல்லை வெளிநாடு போய் நான் தொழில் பண்ணுறேன், இல்லை வெளிநாட்டில் நான் முதலீடு பண்ணுறேன், வெளிநாட்டில் சொத்துக்கள் வாங்குகிறேன், அல்ல வெளிநாட்டில் போய் ஒரு நிறுவனம் தொடங்குறேன், வெளிநாட்டில் போய் நான் படிக்கிறேன், இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் இது சாத்தியமா, உங்களுக்கு எளிமையாக இது நடக்குமா, இதனால எந்த பாதிப்புகளும் பின்னாடி வராதா ஆகிய அனைத்து விஷயங்களையும் உங்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து ஆலோசனைகளை மிக கரெக்டாக சரியாக ஒரு ALP ஜோதிடரால் தர இயலும். இந்த வெளிநாடு செல்லுதல் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசும் பொழுது ஒரு நண்பர் அவர் ஜோதிடம் பார்க்க வந்தார். அவருடைய ஜாதகத்தை ஆராயும் பொழுது அவருடைய கேள்வியே, நான் வெளிநாடு செல்லணும், அங்கே போய் வேலை பார்க்கணும், முடிஞ்சால் அங்கேயே குடியுரிமை வாங்கி நான் செட்டில் ஆகணும்னு கேட்குறார். ஆனால் அவருடைய ஜாதகத்தை நம்ம ஆராயும் பொழுது வெளிநாடு போவதற்கு வாய்ப்பு இருக்கானா இருக்குது, இன்னும் ஒரு 2 ஆண்டுகளில் அந்த வாய்ப்பு வருது. ஆனால் அப்படி அவர் போனார்னா அது லாபகரமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்னு கணக்கு காட்டுது. அது மட்டும் இல்லாமல் அப்படி அவர் வெளிநாடு போய் அங்கே எவ்வளோ நாள் இருந்தாலும் அவரால் அங்கே குடியுரிமை பெற முடியுமா அப்படின்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்புகளும் குறைவு அப்படின்னு தான் அவருடைய ஜாதகம் காமிச்சிச்சு. ஆனால் அவர் கேட்கல. வெளிநாடு செல்வதற்கான ப்ராசஸ்லாம் பண்ணி அவர் நாங்கள் கணிச்சு கொடுத்த மாதிரியே அந்த 2 ஆண்டுகளுக்குள்ளே வந்த வாய்ப்பில் அவர் வெளிநாடு போயிட்டார். ஒரு நிறுவனத்தில், ஐடி சம்பந்தமான நிறுவனத்தில் அங்கே வேலை கிடச்சி விசா ப்ராசஸ் ஆகி போயிட்டார். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு 3 மாத காலம் வேலை செய்கிறாரு. அதன் பிறகு ஒரு பெரிய ரிசெஷன் எனப்படக்கூடிய பொருளாதார மந்த நிலை ஏற்படுறதுனால, அரசாங்கத்தோட அதிகமான விதிகளில் மாற்றம் ஏற்படுறதுனால அவருக்கு வேலை போயிடுது. வேலை போயிட்டு அவர் இந்தியா திரும்பக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. அந்த நிறுவனத்தில் அவரை லே ஆஃப் பண்ணிட்டாங்க. அவர் அங்கே இருந்துக்கிட்டே வேற கம்பெனிகளுக்கு மாற முடியுமா, ஜம்ப் பண்ண முடியுமான்லாம் முயற்சி பண்ணுறாரு. எதுவுமே கிளிக் ஆகலை. அப்புறம் வேற வழி இல்லாமல் இந்தியா திரும்பி வந்துட்டார். அப்புறம் திரும்ப சந்திச்சார். அப்போ நான் சொன்னோம், சார் அதை தான் நாங்கள் சொன்னோம், இப்போ நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது, ஆனால் அங்கே போயிட்டு உங்களால் சஸ்டெயின் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா 12ஆம் பாவகம் அப்படி சாதகமாக இல்லை, கிரக சூழ்நிலைகளும் உங்களுடைய சுய ஜாதகமும் ஒத்துழைக்கலை, அதனால தான் நீங்கள் திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
அதனால தான் இதை முன்கூட்டியே கணிச்சு தான் நாங்கள் சொன்னோம். இப்போ வாய்ப்பு இருக்குது, ஆனால் நீங்கள் போக வேண்டாம், அப்படி போனாலும் அது வந்து வெற்றிகரமாக இருக்காதுன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னோம். ரொம்ப நன்றி சார், இப்போ நான் திரும்ப எப்போ போகலாம், இல்லை வேறு நாடுகளுக்கு நான் முயற்சி பண்ணி போக முடியுமான்லாம் கேட்டார். நீங்கள் இந்தியாவை தவிர எந்த நாட்டுக்கு முயற்சி பண்ணி போகிறதுனாலும் போகலாம். ஆனால் போனீங்கன்னா அங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா அங்கே போய் நீங்கள் வேலை பார்க்குறது அப்படின்னு பார்த்தா அது இப்போதைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. இன்னும் ஒரு 4 ஆண்டுகளுக்கு நீங்கள் வெளிநாடு சென்று வேலை செய்வது சாத்தியமான சாத்தியம், ஆனால் அதனால் பெரிய நன்மைகள் இருக்குமானா இருக்காது. மேபி அங்கே போய் அந்த வேலை வாய்ப்பில் தடங்கல்கள், தடைகள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வேண்டாம். இன்னும் ஒரு 4 ஆண்டுகளுக்கு நீங்கள் இந்தியாவிலேயே வேறு ஐடி செக்டாரில் ஜாபுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கிடைக்கும். இங்கே வேலை பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு வாய்ப்புகள் நல்லபடியாக 12ஆம் பாவகம் வரும் பொழுது நம்ம சொல்கிறோம், நீங்கள் போகலாம் முயற்சி பண்ணி அப்படின்னா உங்களுக்கு அறிவுரை சொன்னோம். இது போல் மிக தெளிவான சரியான வழிகாட்டுதல்களை, அறிவுரைகளை ஒரு ALP ஜோதிடரால் இந்த வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியும். அதே மாதிரி வெளிநாட்டில் முதலீடு செய்தல், வெளிநாட்டில் சொத்துக்கள் வாங்குதல், வெளிநாட்டில் வந்து தொழில் நிறுவனம் தொடங்குதல், இதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். நீங்கள் வெளிநாடு செல்கிற யோகம் இருக்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் அங்கே பண்ணுற முதலீடுகள்லாம் வந்து லாபம் தரும், அங்கே பண்ணுற தொழில் வந்து லாபம் தரும்னு நினைக்க முடியாது. அதுக்கு வேறு விதமான கணக்கீடுகள் இருக்குது. அப்போது இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யும் பொழுது 100% வெற்றியை நம்மால் பெற முடியும். அடுத்ததாக எந்தெந்த நாடுகளுக்கு நான் சென்றால் அது எனக்கு சரியானதாக இருக்கும், குறிப்பாக வளைகுடா நாடுகள், தெற்காசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து முதலிய நாடுகள், ஜப்பான், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், இப்படி பல வகையான நாடுகள் இருக்குது. இதில் எந்த நாடுகளுக்கு நான் போனால் எனக்கு அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கும் ஒரு நல்ல ஆலோசனைகளை ஜோதிட ரீதியாக, அந்த குறிப்பிட்ட நபரின் ஜாதக ரீதியாக ஒரு ALP ஜோதிடரால் அளிக்க இயலும். இவ்வாறு ஒரு பூரணமான வழிகாட்டுதலை ஜாதக ரீதியாக ஒரு ALP ஜோதிடரிடம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு வெளிநாடு செல்லுதல் அப்படிங்கிற விஷயத்தில் இறங்குறது நன்மை தரும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. வாழ்க வளமுடன்.